தமிழ் உறவுகள் அனைவருக்கும் குகனின் குரல் யூடியூப் சேனல் சார்பாக மாலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இதுவரையில் என் சேனலை சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போனா நான் பாடுற ஒவ்வொரு வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். இந்த உங்களுக்காண்டி இதோ ஒரு பாடல். அந்த வராரு கருப்பே இந்த வராரு, அந்த வராரு கருப்பே இந்த வராரு, வெள்ளக்குதிரை ஏறி கருப்பே வேட்டையாடி வராரு. அந்த வராரு கருப்பே இந்த வராரு, வெள்ளக்குதிரை ஏறி கருப்பே வேட்டையாடி வராரு. மேநாட்டில் இருந்தவராம் மேல மலையாளம் கற்றவராம், கிநாடு கக்க வந்து கேட்கிறவராம் தருவாரவே. அந்த வராரு கருப்பே இந்த வராரு, வெள்ளக்கூரை ஏறி கருப்பே வேட்டையாடி வராரு. அந்த வராரு கருப்பே இந்த வராரு, வெள்ளக்கூரை ஏறி வேட்டையாடி வராரு. நிரகுலத்தில் இருப்பவராம் நினைத்தவராம் தருபவராம், விளமரம் காத்த வராம் வேண்டும் வராம் தந்திடவே. அந்த வராரு கருப்பே இந்த வராரு, வெள்ளக்குதிரை ஏறி வேட்டையாடி வராரு. அந்த வராரு கருப்பே இந்த வராரு, வெள்ளக்குதிரை ஏறி வேட்டையாடி வராரு. கொண்ட மேல கொண்ட ஓட்டு, கோண கொண்ட மேல ஓட்டு, கொத்தமுத்து பல்ல அழகன் கோரும் வர்றான் தந்திடவே. அந்த வராரு கருப்பே இந்த வராரு, வெள்ளக்குதிரை ஏறி வேட்டை ஆடி வராரு. அந்த வராரு கருப்பே இந்த வராரு, வெள்ளக்குதிரை ஏறி வேட்டையாடி வராரு.